எஸ்பிஎம் மற்றும் எஸ்டிபிஎம் முடித்த மாணவர்கள் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த துறைகளில் தங்களது மேற்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்களுக்கு உதவ பியாண்ட் எஜுகேஷன் மலேசியா நிறுவனம் உபகார சம்பளத்தை வழங்கி வருகிறது. அனைத்து மாணவர்களும் தாங்கள் எதிர்நோக்கும் நிதி நிலைமை தடையாக காணாமல் லட்சியத்தை அடைவதற்கு உதவும் நோக்கில் நான்காம் ஆண்டாக BEYOND SCHOLARSHIP பொது சந்திப்பு தினத்தை நடத்தவிருப்பதாக அந்நிறுவனத்தின் இயக்குநர் விக்னேஷ் கிருஷ்ணகுமார் தெரிவித்தார்.
மருத்துவம் மற்றும் மருத்துவ சார்ந்த துறையில் படிக்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த ஃபைனான்ஷியல் எய்ட், ஸ்காலர்ஷிப் அசிஸ்ட் பண்ணிட்டு அவங்களோட ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃபைனான்ஷியல் பேர்டன் இல்லாமல் படிக்கிறதுக்கு நாங்கள் அசிஸ்ட் பண்ணுறோம். அவங்களோட ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷன் என்னவா இருந்தாலும் அவங்க படிக்க விருப்பப்படுற ப்ரோக்ராமை மருத்துவத்துலேயும் மருத்துவ சார்ந்த துறையிலையும் படிக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம். இதுக்காகவே நான்கு வருஷமாக நாங்கள் வந்து BEYOND SCHOLARSHIP ஓப்பன் டேன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு வரோம்.
வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி மலாயா பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீ சுமாரா மண்டபத்தில் BEYOND SCHOLARSHIP பொது சந்திப்பு தினம் நடைபெறும். மலேசியா முழுவதிலுமிருந்து ஈராயிரம் எஸ்பிஎம் மற்றும் எஸ்டிபிஎம் மாணவர்கள் பதிவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக விக்னேஷ் கூறினார்.
இந்த ப்ரோக்ராமை வந்து நேரடியாக வந்து கலந்து கொள்ள முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நீங்கள் எங்களை ஜாயின் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷாலிட்டியே என்னவா இருக்குன்னா, நீங்கள் வரவங்களுக்கு அன்னைக்கே அவங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப் எலிஜிபிலிட்டின்னு கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சிடும். அன்னைக்கே உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும்.
இதனிடையே இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரியும் மாணவர்கள் தேர்வு முடிவுகள், அடையாள அட்டை உட்பட குறிப்பிட்ட சில ஆவணங்களை உடன் கொண்டு வர வேண்டும் என்று கூறிய விக்னேஷ் அங்கு பின்பற்றப்பட வேண்டிய சில செயல்முறைகளையும் விளக்கினார்.
கருத்தரங்கள் நீங்கள் கலந்துக்கும் போது உங்களுக்கு வந்து என்ன ஸ்காலர்ஷிப் உங்கள் ரிசல்ட்ஸ் தகுந்தாப்புல கிடைக்கும்னு அன்றைக்கே நாங்கள் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் நாங்கள் வந்து வழங்குவோம். அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் நீங்கள் எடுத்துக்கிட்டு அங்கே வந்திருக்கிற இன்ஸ்டிடியூஷனில் அன்றைக்கே நீங்கள் போய் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை கொடுத்து உங்களோட ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உபகார சம்பளத்தை வழங்கவிருக்கும் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களும் அதன் பிரதிநிதிகளும் அன்றைய தினத்தில் கலந்து கொள்வார்கள். இதில் கலந்து கொள்வதற்கு பியாண்ட் எஜுகேஷன் மலேசியாவின் முகநூல், டிக்டாக் பக்கங்களை வலம் வருவதோடு W W W dot beyond edu dot my அகப்பக்கத்தில் பதிவு செய்து கொள்ளலாம்.